ஓம் ஸ்ரீ வரஹிதாயே போற்றி போற்றி என் அன்பு பிள்ளையே உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றதை நினைத்து வேதனைப்படுகின்றாய் என் குழந்தையே உயிரான உறவு என்று சொல்லிவிட்ட பிறகு அங்கே அவர்களைப் பற்றி வர்ணிக்க வேறு வார்த்தைகளே கிடையாது அவர்கள் இல்லை என்றால் நீ இல்லை அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளை தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அவர்களின் நல்ல நினைவுகளை மட்டும் சுமந்து கொண்டு எப்பொழுது அவர்கள் நம்முடைய வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாக தொடரும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே நீ அதற்காக காத்து நின்று கொண்டிருக்கின்றாய் வாழ்ந்த காலம் அற்புதமான காலம் பிரச்சனைகள் பல இருந்தாலும் ஏற்பட்ட சந்தோஷங்கள் எல்லாமே உன்னுடைய கண் எதிரே நின்று கொண்டிருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்று இருக்கின்ற சில சந்தோஷங்களையும் தொலைத்துவிட்டு இன்று அந்த உறவை மட்டுமே நினைத்து வேதனை கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே அந்த உறவு மீண்டும் உன்னை வந்து சேருமா என்கின்ற சந்தேகம் கூட உனக்கு இருக்கின்றது என் பிள்ளையே அம்மா சொல்கின்ற இந்த இரண்டு அறிகுறிகள் உனக்கு தோன்றினால் நிச்சயமாக அந்த உறவு மீண்டும் உன்னை வந்து சேர்ந்து விடுவார்கள் அப்படி என்ன அறிகுறிகள் உனக்குள் தோன்றும் என்று அம்மா நிச்சயமாக உனக்கு சொல்கின்றேன் நான் சொல்வது போன்ற உணர்வுகள் உனக்கு இருந்தால் அவர்கள் உன்னை தேடி வர தொடங்கி விடுவார்கள் என்று அர்த்தம் என் பிள்ளையே சாதாரணமாகவே உனக்கு வேறு எந்த வேலையிலும் உன்னுடைய கவனத்தை செலுத்த முடியவில்லை நீ எதை செய்ய தொடங்கினாலும் என்ன காரியம் செய்து கொண்டிருந்தாலும் உன்னுடைய கவனம் என்னவோ அங்கேதான் சென்று கொண்டிருக்கிறது எப்பொழுதும் அந்த உறவை பற்றிய நினைவுகளே உனக்கு இருந்து கொண்டிருக்கிறது எதற்காக நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரிவு வந்தது என்று என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அவசரப்பட்டு ேனும் தவறான முடிவுகளை எடுத்து விட்டோமா என்று நினைத்து என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அப்படி இந்த வேதனையில் இருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகி உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை தான் அம்மா தருவதற்காக வந்திருக்கின்றேன் ஒருவேளை நான் சொல்வது போல அறிகுறிகள் உனக்கு இருக்குமானால் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளலாம் இந்த வாழ்க்கையில் நீ நினை து போல அந்த உறவு மீண்டும் உன்னை வந்து சேரப்போகிறது என்று என் பிள்ளையே இங்கு வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பணம் வசதி என்று எல்லாம் இருந்தாலும் தன்னை உயிராக நேசிக்கின்ற ஒரு உறவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் பணம் இருக்கின்றவனுக்கு உண்மையான அன்பு கிடைப்பதில்லை உண்மையான அன்போடு சந்தோஷமாக வாழ்கின்றவர்களுக்கு வசதி இருப்பதில்லை ஏதாவது ஒன்றை பெற வேண்டும் என்றால் எதையாவது ஒன்றை இழந்துதான் ஆக வேண்டும் அப்படி வாழ்க்கையானது இருந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் நீ கற்று வந்த பாடங்கள் எல்லாமே உன்னை அதிகமாக வேதனைக்கு ஆளாக்கி இருக்கிறது உனக்கு கிடைத்த சிறு சிறு சந்தோஷங்களை எல்லாம் சேர்த்து வைத்துதான் இத்தனை நாட்களும் ஏதோ ஒரு பிடிப்போடு என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய் என் தங்கமே இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருந்த அன்பு உனக்கு மீண்டும் திரும்ப கிடைக்க வேண்டும் என்றால் என் தங்கமே முதலில் தவறுகள் ஏதேனும் உன் பக்கம் இருக்குமானால் அதை நீ சரி செய்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே கருத்து முரண்பாடுகள் ஏற்படும் பொழுது யாரேனும் ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர்கள் முன்னிலையில் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து விட கூடாது விட்டு கொடுக்கின்ற சூழ்நிலை வரும் என்று தோன்றிவிட்டது என்றால் என் பிள்ளையே அதை நீ தாராளமாக செய்துவிட வேண்டும் யார் வெற்றி பெறுகிறோம் யார் தோல்வி பெறுகிறோம் என்பது முக்கியம் கிடையாது யார் வாழ்க்கையில் நல்ல நிலையில் நல்லபடியாக வாழ்கின்றோம் என்பதுதான் முக்கியம் இந்த வாழ்க்கையில் யாரையும் ஜெயிப்பதற்கு என் குழந்தை நீ நினைக்காதே நீ ஜெயிக்க நினை ஒருவர் தோற்க வேண்டிய நேரம் வரும் இன்னொருவர் தோல்விக்கு நீ காரணமாக இருக்காதே எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதைப் பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும் யாரையும் முந்த வேண்டும் யாரையும் தோற்கடித்து செல்ல வேண்டும் என்று யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது என் பிள்ளையே அப்படி நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்து சேரும் என்பதில் எந்தவொரு மாற்று கருத்தும் கிடையாது மற்றவர்களின் கஷ்டங்களுக்கு ஒரு நாளும் நீ காரணமாக இருந்து விடாதே என் பிள்ளையே இந்த வாழ்க்கையின் இறுதி நாள் வரையிலும் நீ அடைந்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கொடுத்த வேதனைகளில் இருந்து நீ இனி மீண்டு வர வேண்டும் ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை திரும்ப உன் கைகளில் கிடைக்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னிடத்தில் மீண்டும் வந்து சேர வேண்டும் என் பிள்ளையே அதற்கு உனக்குள் இந்த உணர்வுகள் எல்லாம் இருக்கிறதா என்று ஒரு நொடி பார் அவர்களை பற்றிய அதிகமான சிந்தனைகள் அதாவது உனக்கும் அவருக்கும் இடையில் நடந்த சில விஷயங்கள் உனக்கு அதிகமான புல்லரிப்பை ஏற்படுத்தும் எப்பொழுதும் அதை பற்றிய சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும் அதே நேரத்தில் இரண்டாவதாக உன்னுடைய கனவில் மீண்டும் மீண்டும் அவர்களோடு சேர்வது போல ஒரு உணர்வு வந்து கொண்டே இருக்கும் அதை நீ அந்த கனவு கண்டு முடித்து தூக்கத்தில் இருந்து எழுந்த பிறகு கூட உண்மை என்று நம்புகின்ற அளவிற்கு உனக்கு எண்ணங்கள் தோன்றும் இந்த இரண்டும் உனக்கு தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக இதே உணர்வு அவர்களுக்கும் தோன்றியிருக்கிறது இருக்கிறது என்பதுதான் அர்த்தம் மீண்டும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் இந்த அன்பை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்படி வருகின்றதோ அப்படிதான் அவர்களுக்குள்ளும் வந்து கொண்டிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம் என் குழந்தையே எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்க போகிறது ஒவ்வொரு நாளும் நீ அடைந்து விட்ட ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் இனிமேல் இல்லாமல் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க போகின்றது என் பிள்ளையே மனம் வேதனை படாதே எல்லாம் ஒரு நாள் சரியாகும் நல்லதே நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு தானே வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் இதுவும் கடந்து போகும் என்று என் குழந்தை நீ நினைத்துவிட்டால் போதும் என் தங்கமே வாழ்க்கையில் மாற்றங்களும் தோல்விகளும் சோதனைகளும் இல்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது எல்லாவற்றையும் கடந்து வருவது உன்னுடைய மனநிலையை பொறுத்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு உறவு உன்னை விட்டு சென்று விட்டது என்றால் இந்த வாழ்க்கையே முடிந்துவிட்டதாக நினைக்க கூடாது இந்த உறவுதான் வாழ்க்கையில் வரும் என்றால் நீ பிறந்தாய் இல்லை அல்லவா நீ பிறந்தது தனியாக தான் அதனால் நீ வாழ வேண்டியதும் தனியாக தான் அதில் இடையில் வந்து செல்பவர்களை ஏற்றுக்கொள்வதும் இல்லை ஏற்க மறுப்பதும் உன்னுடைய விருப்பம் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் யாரையும் எங்கேயும் கட்டாயப்படுத்தி நீ வலுக்கட்டாயமாக நிறுத்தி வைக்க கூடாது இந்த அன்பினை நீ அப்படி பெற நினைத்தால் நிச்சயமாக அந்த அன்பிற்கு அங்கே மதிப்பில்லாமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த சோதனைகளுக்கு எல்லாம் அளவே இல்லை அல்லவா இனியாவது இந்த சோதனையில் இருந்து உனக்கு விடுதலை கிடைக்குமா என்று நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் நிச்சயமாக உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது அந்த எதிர்காலத்தை நோக்கிதான் என் குழந்தை இப்பொழுது நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய் நீ விரும்பிய உறவு உன்னை தேடி வருவதற்கான அறிகுறிகள் உனக்கு தோன்றிவிடும் நிச்சயமாக அந்த உறவு உன்னை தேடி வரும் என் குழந்தையே அந்த உறவை ஏற்றுக்கொள்வதற்கான காரணத்தை மட்டும் சரியாக புரிந்து கொண்டு மீண்டும் நீ இந்த அன்பை தொடரலாம் ஏற்றுக்கொள்ள முடியாத பக்குவம் உனக்கு இருக்கிறது என்றால் அதை தேவையில்லாமல் வலுக்கட்டாயமாக இரு பிடித்து உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் நீயே தொலைத்து விடாதே என்பதையும் அம்மா உனக்கு சொல்லிக் கொள்கின்றேன் என் பிள்ளையே இனி என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும் என்பதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது இந்த வராகியானவள் என்றுமே உன்னை அரவணைக்க காத்து கொண்டிருக்கின்றேன் யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்பாதே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ விடாதே எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உனக்கு கை கொடுப்பேன் தனிமை என்ற ஒன்று உனக்கு இல்லை தனிமையை உணர்ந்தாலும் இந்த வராகியை நீ அந்த நேரத்தில் நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் தனித்து நிற்கின்ற பிள்ளைகளுக்கு என்னுடைய அன்பு என்றுமே முழுமையாக கிடைக்கும் உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் வருத்தப்படாதே நான் என்றென்றைக்கும் உன்னை காக்க உன்னோடு இருப்பேன் என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவின் உடைய அன்பும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் அன்பு பிள்ளையே நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி சிம்ம வாகினியே போற்றி போற்றி